ஃப்யூச்சர் அஸ்ட்ராலஜி டிவி வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் இன்றைய பதிவு விசுவா வசு வருட தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அதாவது சித்திரை ஒன்றில் பிறக்க இருக்கிறது அதாவது இப்போ இந்த வருடம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் பிறக்க இருக்கிறது ஸோ ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிவிட்டது அதற்கப்புறம் குருவினுடைய பயிற்சி இருக்கிறது அந்த குரு பயிற்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரிசப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார் அதை போலவே ராகுகேது பயிற்சியும் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது அதை பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி அதாவது பத்தொம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்பமனைக்கு ஆகிறார் அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியில் இருந்து சிம்ம மனைக்கு ஆகிறது அப்போ இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள் அதாவது சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒருமுறை பயிற்சியாகும் குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ராகு கேது ஒன்றரை வருடங்கள் ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக உண்டு ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம் என் மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் நிச்சயமாக இந்த பதிவை முழுவதும் பாருங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேசராசி அன்பர்களே இந்த தமிழ் வருடம் விசுவா வசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் வந்து அமர்கிறார் சூரியனுங்கிறது யார் உங்களுக்கு ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சூரிய பகவான் உச்ச பலம் பெற்று உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தன்னம்பிக்கை கொடுக்கும் கடந்த ஒரு வருடம் இரண்டு வருடங்களாக சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார் அதாவது ஒரு மாதிரி பிடிவாத குணமும் கோப குணமும் ஆக்ரோச குணமும் டிசிஷன் எடுக்கிறத சில குளறுபடிகள் கொடுத்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்களுக்கு இப்போ தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய எதையும் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தமிழ் வருடத்தினுடைய தொடக்கமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை சுய கௌரவம் மேலோங்கும் எதையும் எதையோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு செய்து சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய உங்கள் லக்னம் நன்றாக இருக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய சாதனை புரியக்கூடிய ஒரு வருடமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் குடும்பம் எப்படி இருக்க போகுது பொழுது இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே குரு பகவான் கொடுக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான் ஆனால் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகிறது து எப்போ இந்த பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அப்போ ஆன பிறகு ஏழாம் இடத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்போ குரு பகவானால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத தமிழ் வருடம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்போ குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாக போகிறது அப்போ எதையெல்லாம் கடந்த வருடம் செயல்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த இந்த மேசராசி அன்பர்கள் இப்போ அதை செயல்படுத்த சகோதரர்களுடன் நல்ல உறவு பேடி காக்கக்கூடிய தன்மை நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பை பெறும் ஆனா குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும் ஏன்னா சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார் எப்போ இப்போ பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப என்ன நடக்கும் குடும்பத்தில் சலசலப்பு வராமல் பார்த்துக்கொள்வது ஏன்னா சனி எங்க பார்க்குறாரோ அங்கே ஒரு இக்கண வைப்பார் ஒரு மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் சில குறைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்போ என்ன கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும் தன விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக சரியாக இருப்பதும் யாருக்கும் முன்பின் தெரியாதவருடன் பணத்தை டீல் பண்ணும்போது எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த மா இந்த வருடம் இந்த தமிழ் வருடம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே நான்காம் அதிபதி எங்கே உட்கார்ந்துருக்காருன்னா ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்குறார் அப்போது நான்காம் அதிபதியான வீடு வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா அந்த வீடு வாகனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கரனும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உச்சபலத்தோடு வலிமையாக இருக்கார் அப்ப நினைத்தது காரியங்கள் நடக்கக்கூடிய வீடு வண்டி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த உங்களுக்கு சிறப்பை பெறும் எந்த கருத்தும் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்க ராசியில் போய் அமர்ந்திருக்கார் அப்ப என்ன நடக்க போகிறது குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என குரு பகவான் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்போ யாரெல்லாம் இந்த மேசராசி என்பர்கள் கடந்த வருடங்கள் சில குழந்தைகள் பிறப்புக்கு தள்ளி போட்டு அந்த ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக சில குறைகள் இருந்து கொண்டிருந்ததோ அது அத்தனையும் நிவர்த்தியாக ஒரு வருடமாக அமையும் குழந்தைகளால அன்னோனியம் பெருக்கும் குழந்தைகளால கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தவர்கள் குழந்தையோட சில கருத்து வேறுபாடு பிறந்தவர்கள் அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த தமிழ் வருடம் ஒன்றிணைக்கக்கூடிய குழந்தைகளால நன்மை பெறக்கூடிய இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வருடம் சிறப்பு பெறும் குழந்தை நலன் சிறப்புடையதாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மேசராசி அன்பர்கள் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என சனி பகவான் ஆறாம் பார்வை தனது சம சப்தம பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ஸோ ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அந்த கடன் என்கின்ற தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு ஏன்னா உங்களுக்கு ஏழரி சனியில் விரைய சனியாக இருக்கிறது அப்ப எதையாவது கடனை வாங்கி அதை இதையும் பண்ணணுங்கிற தன்மை கொடுத்து விடும் அதனால என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வதும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இந்த மேசராசி என்பர்கள் உள்ளே போகக்கூடாது அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் அதுக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுத்து அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய தன்மை ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சோ ஏழாம் இடம் என்பது திருமணம் அல்லவா அப்ப திருமண விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த தமிழ் வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மேசராசி என்பர்களுக்கு டக் டக்குன்னு திருமணம் நடக்கும் ஏன் சொல்றேன் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் பாக்யாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ திருமண பாக் அதாவது திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது குரு பார்க்கின்ற இடங்கள் கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த வருடம் உண்டு திருமணம் நடக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யலாம் ஒரு வீடு கட்டி உள்ளே போகலாம் புண்ணியார்த்தனை வைக்கலாம் அல்லது குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யலாம் ஸோ இந்த மாதிரி வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் வருடத்தில் சிறப்பு பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதாவது ஒரே வார்த்தையில் சொன்ன ஜாம் ஜாம் அப்படின்னு நினைத்த காரியங்கள் செயலாற்றக்கூடிய ஒரு நல்ல வருடம்தான் இந்த விசுவாசு வசு வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு சரி அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே நான் ஒரு வெளிநாட்டுக்கு போக முடியல ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி நான் எடுத்துட்டு இருக்கிறேன் சில தடைகளை கொடுத்து கொண்டு இருந்ததுன்னா இந்த தடைகள் அத்தனையும் விளக்கக்கூடிய தன்மை உங்கள் வெளிநாட்டு போகக்கூடிய பாக்கியம் இருக்கிறது ஒன்பதாம் இடம் என்பது ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்போ ட்ராவல் என்ன என்ன ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை நகரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு உண்டு ஸோ என்ன விஷயத்துக்காக நீங்கள் நகர்வீங்க ஒரு வேலை விஷயத்துக்காக நகர்வீங்க அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளுக்காக போவீங்க அல்லது ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது அல்லது வெளிநாட்டிலேயே போய் நான் செட்டில் ஆகணும் அப்படி நினைத்து கடல் தாண்டக்கூடிய அமைப்பு ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மேசராசி என்பர்கள் நீங்கள் கடல் தாண்டுவீங்கள் ஊரை தாண்டுவீர்கள் அதாவது இந்த ஸ்டேட்டு விட்டு அந்த ஸ்டேட்டுக்கு போவீங்க இந்த டிஸ்ட்ரிக்கு விட்டு அதர் டிஸ்ட்ரிக்கு போவீங்க ஸோ இப்படி மாறுதல்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த நபர்களுக்கு நிச்சயமாக அமையும் தொழில் விஷயத்தில் வேலை விஷயத்திலும் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என ராகு பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அதாவது ராகு வந்து பொதுவாகவே உபஜயஸ்தானத்தில் இருக்கும் போது நன்மைகளை தருவார் சோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது ராகு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ஒரு நல்ல அமைப்பு ராகுனால் என்ன வெளிநாடு வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு அப்போ இந்த ராகு பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்து குருவினுடைய பார்வை பெறுகிறதல்லவா அப்போ பிரம்மாண்டமான சில தன்மைகள் உங்களுக்கு தோற்றுவிக்கும் லாபங்கள் பெருகும் செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு படித்த படிப்புக்குண்டான வேலை டக் டக்குன்னு கிடைச்சிரும் எதிர்பாராத சில விஷயங்கள் நன்மையாக நடக்கக்கூடிய தன்மை எதெல்லாம் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லி அந்த கஷ்டத்தோடு அனுபவித்து கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் இந்த வருடங்கள் அந்த கஷ்டத்தின் மூலமாகவே நல்ல திடீர் லாபங்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுத்திவிடும் அப்போ ராகுவை குரு அதாவது குரு ராகுவை பார்க்கிறார் அப்போ ராகு பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான வளர்ச்சி பெரிய வீடு கட்டுறது பெரிய வாகனங்கள் லக்ஸரியான ஒரு வாகனங்களை வாங்குவது பிரம்மாண்டமாக எதையாவது ஒன்று பண்ணுவது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உருவாக்கி தரும் ஆனாலும் இந்த சனி பகவான் பனிரெண்டில் இருக்கின்றதுனால இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது அது விரய சனியாக இருக்கிறது அப்போ விரயத்தை ஏற்படுத்தும் அப்போ என்ன ஒரு விரயம் செய்யணும் அப்படின்னா காசு வரணும்லவா அப்போ காசையும் கொடுப்பார் விரயத்தை கொடுப்பார் அப்போ வருமானம் வரும் செலவும் வரும் அப்படிங்கிற அர்த்தம் தூக்கத்தையும் கெடுக்கும் அதற்கான உழைப்பையும் நீங்கள் போடுவீர்கள் என்று அர்த்தம் அப்போ எந்த அளவுக்கு காசு வருதோ அந்த அளவுக்கு உழைப்பை போடுவீங்க அப்ப முதலீடு பண்ணுவீங்க அதாவது செலவு செய்வீங்க திருமண செலவுகள் செய்வீர்கள் குழந்தைகளுக்காக வெளிநாட்டு படிப்புக்கான செலவு செய்வீர்கள் ஒரு தொழில் இருந்த தொழில் அபிவிருத்திக்காக சில விஷயங்களை செய்வீர்கள் இப்படி செலவு செய்யக்கூடிய தன்மை இருக்கு அந்த செலவுகளை சுப கன்வெர்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம் இந்த மேசராசி என்பர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த தமிழ் வருடம் மேசராசி என்பர்களுக்கு உயர்வை தரும் ஜாம் ஜாம்ன் வாழக்கூடிய ஒரு நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய அதாவது என்ன சொல்றது இதுவரைக்கும் ஒரு உயர்வு இல்லை ஒரு ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு புரமோஷன் கொடுக்கக்கூடிய சாதனைகளை புரியக்கூடிய ஒரு அற்புத வருடமாக இந்த மேசராசினருக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் அதாவது நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உள்ளது ஆன்லைன் மூலமாக பார்க்கணுங்கிற விருப்பமுடையவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்